சிவகாசி அருகே முனீஸ்வரர் கோவிலில் வாயில் சுருட்டை புகைத்துக் கொண்டும் சாமி ஆடியபடியும் அருள்வாக்கு சொல்லும் பூசாரியை காண கோவிலில் மக்கள் குவிந்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே சித்தமநாயக்கன்பட்டி புதுக்கோட்டையில் ஐம்பது ஆண்டுகள் பழமையான சுயம்பு வடிவிலான அருள்மிகு ஸ்ரீ செல்வக்குடி முனீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவில் பூசாரியான வீரச்சின்னு பக்தி பரவசத்துடன் பாடல்கள் பாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லி வருகிறார். கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக எவ்வித காணிக்கையோ அன்பளிப்போ வாங்காமல் அவர் அருள்வாக்கு சொல்வதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் சாமி ஆடியபடியும் வாயில் சுருட்டை புகைத்துக் கொண்டும் நடனமாடியும் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறார். இது காண்போரை வியக்க வைக்கிறது. அதேபோல் இவர் முனீஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கறிவிருத்து படையல்கள் நடத்தப்பட்ட பின்னரே அருள்வாக்கு கூறுவாராம். மேலும் பூசாரி மீது முனீஸ்வரன் அருள் வந்து பக்தர்களின் கோரிக்கையை அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே பாடலாக பாடி அருள்வாக்கு அளிப்பது மக்களிடையே ஆச்சரியத்தை அளிக்கிறது. இக்கோவிலின் பூசாரியிடம் அருள்வாக்கு கேட்க சிவகாசி மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் வருகை புரிகின்றனர். அதிலும் குறிப்பாக குழந்தை பாக்கியம், குடும்ப சண்டைகள், சொத்து தகராறு, நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு பக்தி பாடல்கள் பாடி அருள்வாக்கு கூறுகிறார். மேலும் இக்கோவிலுக்கு வந்து சென்றால் நினைத்த காரியம் நடப்பதாகவும் அங்கு வரும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஃபஸ்ட் டைம் வந்ததுனால எந்த பக்கம் போகிறது அப்படின்னு சொல்லி அம்மாவை மாசாணியம்மன் கோயிலில் போய் உட்கார வச்சுருவோம், தனியாக எங்கேயும் விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு தான் இங்கே உட்காந்துருந்தோம். அப்புறமா தான் இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து வந்து குறி பார்க்குறதுக்காக உட்காந்துருந்தாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு மூணு மணி வரைக்கும் இங்கே உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் எங்களுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. அம்மா தனியாக தான் உட்கார வச்சுட்டு இருந்தோம். அப்புறமா தான் பாட்டு பாடியே இங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து செல்வக்கொடி முனீஸ்வரர் வந்து பாட்டில் தான் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அப்போ தான் தெரியும். அப்போ வந்து எங்களுக்கு என்ன நடந்ததோ, அம்மா எவ்வளோ நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, எங்களுக்கு நேரங்காலம் எப்படி சரியில்லைன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் இங்கே வந்து சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல வெளியில் பார்த்துருக்கோம், எங்கேயுமே சரியாகலை. இங்கே வந்து அன்னைக்கு தான் எங்கள் அம்மா நிம்மதியாக தூங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒம்பது வாரம் எங்களுக்கு வந்து தண்ணி ஊற்ற சொல்லியிருந்தாங்க விநாயகர் கோயிலுக்கு. அந்த ஒம்பது வாரமும் எங்கள் அம்மா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் சரியாச்சு.
நான் வேண்டுதல் வந்து என் மருமகன் வெளிநாட்டில் இருக்கான், அவனுக்கு ரொம்ப முடியாமல் வந்தான். அப்படியே காலையில் ஆறு மணிக்கு ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முத இங்கே கூட்டிகிட்டு வந்து படுக்க போட்டிருந்தோம். அப்போ இந்த ஐயா ஒம்பது மணிக்கு வந்து என் மண்ணுக்கு வந்துட்டே இல்லை, நீ எல்லாமே நிவர்த்தி பண்ணுற அப்படின்னு சொல்லி தம்பியை திருநீர் போட்டு உட்கார வச்சு அதுலேருந்து அவன் ரொம்ப குணமாயிட்டான். அவன் வேண்டுதலை போன வாரம் வந்து எல்லாம் அவனுக்கு நல்ல உடம்புக்கு முடிஞ்சதெல்லாம் நிற சொன்னதெல்லாம் நிறைவேற்றியாச்சுன்னு அவனுக்கு போன வாரம் வந்து அன்னதானம் பண்ணிட்டு நாங்கள் நினச்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, என் பையன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ எங்கள் ஊர்லேருந்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருக்காங்க. அந்த முனியாண்டி கோயிலுக்கு போனையில் என்ன சொன்னார் அப்படின்னா, போன இடத்துல என் மருமகனுக்கு நல்லாயிடுச்சு. அவர் காசு பணம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். ஒரு ரூபா தட்டில் போட்டாலும் கூட அதை ஏற்றுக்கிற மாட்டார். அதனால் அவர்கிட்ட போய் நல்லா சாமியை கும்பிட்டு நம்ம நினச்சதை வேண்டிட்டு பிறகு நம்ம என்ன நம்மளால் முடியுமோ அதை செய்யலாம்.
இந்த கோவில் நான் வந்து இப்போ ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக அருள்வாக்கு சொல்லுகிறேன். முப்பத்தி ரெண்டு வருஷமாக அருள்வாக்கு சொல்கிறோம். அப்போ முப்பத்தி ரெண்டு வருஷமாக அருள்வாக்கு சொல்கிறங்கும் போது இங்கே வந்து கோவிலில் வந்து உண்டியலோ காணிக்கையோ மக்கள்கிட்ட வந்து காணிக்கையோ கிடையாது. வர்ற மக்களுக்கு இங்கே நடத்தி கொடுக்குற சிறப்புக்கு தகுந்த மாதிரி மக்கள் வந்து கிடா வெட்டோ மற்றபடிக்கு அன்னதானமோ ஆட்டோமேட்டிக்காக வார அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி காணிக்கையோ உண்டியலோ வாங்க மாட்டோம். ஆகையால் இவருக்கு பேர் வந்து எனக்கு வந்து ஐயா வந்து பாட்டும் படிப்பும் பண்புள்ள பாடலும் எனக்கு பாட்டுனால குறியை கொடுத்துருக்காரு. மக்கள் வந்து மற்றவர்களை குறி பார்க்கணும்னா முத்து போட்டு பார்ப்பாங்க, மற்றபடிக்கு எழுதி பார்ப்பாங்க. இங்கே வந்து ஐயா வந்து நிற்கும் போது ஐயா நீங்கள் என்னதுக்காக வந்துருக்கேன்னு சொன்னால் அவங்களுடைய குடும்பத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டை போடுவார். அந்த பாட்டிலேருந்து குறி எடுத்துக்கிடுவோம்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருள்வாக்கு கூறப்பட்டு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கிடாக்கறி விருந்தும் நடைபெற்று வருகிறது.